என்னப்பா?
அம்மா.
நான் பெத்த மகனே.
அம்மா.
ஆஹா, நான் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
அம்மா.
ஐயோ.
அம்மா. ஊ.
ஏன் ஊக்கா?
அம்மா. அம்மா. ஊ.
என்னப்பா?
அம்மா. ஊ. ஊ.
என்னது?
அம்மா. ஊ. ஊ.
ஊக்கா?
அம்மா ஏறவா?
ஏறியா?
அம்மா ஏறவா?
வேணாப்பா.
அம்மா ஒரு வாட்டியுமா?
அம்மாவுக்கு வலிக்கும்.
அம்மா.
ஆஹா.
அப்பா ஒண்டி ஏத்து விடுற, என்ன ஏத்திக்கம்மா.
ஆ. அப்பா வந்து அப்பா வந்து இந்த அவரை மாதிரி ஒல்லியா இருப்பாரா?
ம்.
அங்க பாரு, அவரை மாதிரி ஒல்லியா இருப்பாரா?
இந்த அவரை மாதிரியா?
அவரை மாதிரி ஒல்லியா இருப்பாரா?
இவரை மாதிரி இருக்கமா? எங்க போயிட்டாங்க?
எவரை மாதிரி?
ஆளை காணும், யாருமே காணும்.
இங்க பாரியா.
சரி ஏ சரி.
மகனே, நான் பெத்த மகனே, அப்பா ஒரு மாதிரி ஒல்லியா இருப்பாரா? உடனே தூக்கிட்டு உடனே இறக்கிடலாம்.
ம்.
நீ வந்து குண்டா இருக்கியா?
சரி.
உன்னை சின்ன வயசுல தூக்குனது, இப்போ தூக்கணும்னா வச்சுக்க அம்மா விட்டு இடுப்பு, அம்மா விட்டு குண்டா.
நானா ஒப்பனை ஒழுங்கி நானா குண்டா இருக்கேன்? நான் குண்டாவா இருக்கேன்? அம்மா அதெல்லாம் வேணாம்மா.
ஆமா. என்னப்பா?
சாமி குலசைக்கு போயிட்டு வந்து இல்லை வண்டிக்காரெல்லாம் போய்கிட்டு இருக்கு.
போயிட்டு வந்து போயிட்டு இருக்கு.
எனக்கு எட்டி பார்த்தேன், தெரியல.
தெரியலையா? தெரியலையா?
ஒரு வாட்டி ஏறிக்கவா?
எதுல?
அம்மா வா இடுப்புலம்மா, இடுப்புல ஏறிட்டு இறங்கிக்கணும்மா.
இடுப்புலையாப்பா? ஐயோ வேணாப்பா, வேணாம் சாமி, வேணாம் சாமி.
அம்மா ஒரு வாட்டி ஏறுறம்மா. நான் ஏற போறேன் ஏற போறேன்னா அம்மா மேல ஏற போறேன்.
நான் தூக்க போறேன், தூக்க போறேன், தூக்க போறேன், என் மகனை தூக்க போறேன்.
நான் ஏற போறேன் ஏற போறேன் ஏற போறேன் அம்மா மேல ஏற போறேன். நான் அம்மா மேல நான் ஏற போறேன்.
நான் தூ
ஏ அம்மா மேல நான் ஏற போறேன். நான் ஏற ஏற
நான் தூக்க தூக்க
நான் ஏற ஏற
நான் தூக்க தூக்க
அம்மா ஏற ஏற
நான் தூக்க தூக்க
எம்மா ஏற ஏற நான் ஏற ஏற ஏ ஏற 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 போறேன்.
நான் தூக்க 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 தூக்க
அம்மா மேல ஏற போறேன். நான் ஏற போறேன் ஏற போறேன் அம்மா மேல ஏற போறேன்.
நான் தூக்க போறேன், தூக்க போறேன், தூக்க போறேன், என் மகனை தூக்க போறேன். நான் தூக்க போறேன், தூக்க போறேன், தூக்க போறேன், நான் சாவ போறேன், இப்ப சாவ போறேன்.
அம்மா
ஏ அதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன்.
அம்மா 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 ஒரு வாட்டிமா. அம்மா அம்மா ஒரு வாட்டிமா.
என்னப்பா? ஒரு வாட்டி என்ன பண்ணணும்?
ஒரு வாட்டி ஏறிக்குவா?
ஒரே வாட்டி தான் தம்பி, நான் மத்த குஞ்சு குஞ்சு குஞ்சு.
தவளைக்கார ரெடியா? தவளைக்கார ஏய் ஏய் அம்மா ம்.
ஒரு வாட்டி தான் ஏறணும். ஏறின உடனே ஏறணும் தெரியக்கூடாது, இறங்குறோம் தெரியக்கூடாது.
ஏன் அடுத்த ஆள் புக்கிங் பண்ணி வச்சிருக்கியா?
அது இல்லப்பா, அம்மாவுக்கு வலிக்கும்ல.
இல்லை இல்லை ஏற தெரியாது கூட
ஏறணும் தெரியக்கூடாது, இறங்குறோம் தெரியக்கூடாது.
வலிக்காம ஏன் வலிக்காம இறங்கணும்?
முக்கியமா இங்க பாரு, இந்த கேமராவுக்கெல்லாம் தெரியவே கூடாது, தெரியவே கூடாது.
ஐயோ தெரியும், சத்தியமா சொல்றேம்மா, சத்தியமா தெரியாது.
ஏறணும் தெரியக்கூடாது.
ஆமா அப்படியா? இருக்கட்டும் ராசாத்தி. ஐயோ ராசாத்தி எப்படி இருக்கு பாரு, அப்படியே
ஏ ஏறியா? நீ ஏறியா இல்ல நான் அங்க போய் ஏறவா?
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்பதான் தெரியுது உள்ள ரெண்டு மூணு கிடக்கணும். இருக்கட்டும். அம்மா நான் ஏறவா?
அப்படி போயா?
ஆ ரைட்டு. வீடியோவில் இந்த பிள்ளை தான் தெரியக்கூடாதுங்கிற அந்த பிள்ளை மூஞ்சி தான் தெரியணுமா?
ஏ அதுக்கு இல்லையா, எனக்கு ஒரு புடிமானம் வேணும்ல.
ஆ அம்மா அம்மா ஏறவா?
ஏ ஒரு வாட்டி தான் ஏறணும்.
சரி சரிம்மா.
ஏறணும்னா இறங்கிடணும். ரெடியா?
சம்பளம் கேட்டால் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கேட்குறது. ஒப்பனை ஒளி முண்டிங்களா? இந்த மாதிரி தான் வச்சு செய்யணும்.
நீ என்ன சும்மா வந்தாடுற? நீ தான் பத்தாயிரம் கேக்குற.
எனக்கு ஒன்று, எனக்கு சும்மா தாம்மா ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் தான் கேட்டிருக்கேன், ஒன்றும் கம்மியாலாம் கேட்கல. இருக்கட்டும். ஏம்மா ஏறவா?
என்னையா ஏறணும்?
ரெடி.
ஒரே வாட்டி தான் ஏறணும் சொல்லிட்டேன்.
அடி ஒப்பனை, அதான் ஒரு வாட்டி தான் ஏறுவா, ஒரு வாட்டி தான் இறங்க. ஒப்பனை ஒளி முண்டை ஆள் மூஞ்சி மண்டை பாரு. நான் ஏற போறேன் ஏற போறேன், நான் அம்மா மேலே ஏற போறேன்.
வாப்பா வாப்பா. நான் தூக்க போறேன் தூக்க போறேன் தூக்க போறேன், என் மகனை தூக்க போறேன்.
தவுள் விளங்குமா அடி முண்டை, தவுள் விளங்குமா அடி?
எதுக்கு
ஏன்டி என்னகிட்ட ஏறு, இல்லை ஊருக்காரங்கள்ட்ட வா.
நீ புள்ள ஒன்னுட்ட எப்படி நான் ஏற முடியும்?
ஏன் ஏறினா உள்ளே போவாதா?
ஆஹா போகாது.
அதெல்லாம் உள்ளே போவோம். இங்கே பாரு, அவரு மாலை போட்டு தவுள் அடிக்கிறாரு, அவரை போட்டு நங்கு நங்குன்னு குத்திட்டு அவருக்கு கிளம்பிட்டு நிற்கவா?
அதெல்லாம் கிளம்பாதியா, இங்க கிளம்பாது.
இருக்கட்டும். என்ன யாரை பார்த்தாலும் கிளம்பாத கிளம்பாத, அப்போ எல்லாத்தையும் போயிட்டு வந்திருக்கியாடி?
அது ஏன் கிளம்பாதியா? அது சாமிக்கெல்லாம் கிளம்பாது, சாமிக்கெல்லாம் கிளம்பாது.
ஒப்பனை ஒளி முண்டை. யாரு காப்பு அவக்கிட்ட இன்னைக்கு சாயந்தரம் பாரு, முடிஞ்சு அஞ்சரை ஆயிடுச்சு.
ஏ ஏறியா இல்லையா? நீ ஏறியா இல்ல வேற யாராச்சும் ஏற விடவா?
அந்த ஏறம்மா ஏறினாங்கன்னா கடிச்சிருவாங்க. தண்டர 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 தண்டர. ஏன்பா நீ போறியா? தம்பி ரொம்ப அசந்து வந்துட்டு இருக்குல்ல. சாயாவா? சாயா அப்புறம் இருக்கட்டும். தண்டர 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 தண்டர.
ஐயோ பாபண்ணா, இதெல்லாம் நியாயமா? தா
பொறுமையா ஏறு, பொறுமையா ஏறு. ஏன் கொட்டையை நசுக்கிட்டாங்க?
பாபு, உனக்கு முன்ன பின்ன ஏறி இருக்கே இல்லையா? முன்ன பின்ன ஏறி இருக்கே இல்லையா?
ஏன் இங்க கையை வச்சிருக்க?
ஒரு ஏறி இருக்கே இல்லையா? ஏற தெரியுமா தெரியாதா? இப்படி ஏறுறது வேற யாராச்சும் வாங்க ஏறுறதுக்கு.
நான் ஒண்ணு நான் ஒண்ணு இல்லப்பா, நான் பழைய பழைய
வேற யாராச்சும் வர சொல்லு ஏறுறதுக்கு. ஏற தெரியலையா? பார்த்தா அப்படி தெரியலையே. ஆமா, எங்க தெரியாத தெரியலையே.
ஒண்ணுமே விடக்கூடாது.
வர வர ஏ நீ தூக்கம், நான் தான் கீழே விழுந்துருவேன் சத்தியம். ஆ நல்லா நல்லா ஆ தூக்கோங்க. ஆ ஏ பாப்பு, அட சாண்டை குடிக்க சர்ப்பத்தை குடிக்க வடைய கடிக்கு நான் பெத்த புள்ளையா அது?
அம்மா
என்னப்பா நான் பெத்த ராசா.
அம்மா அம்மா குஞ்சு நசுங்குதுமா, தூக்கு. அம்மா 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 ஜம்முன்னு இருக்குமா.
கையெடுப்பா, ஜம்முன்னு இருக்கா?
அம்மா என்னம்மா இப்படி வீங்கி? அம்மா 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 இங்க பாருமா, அங்க பாரு ஒரு மினி வண்டி நிக்குது.
என்னப்பா என்னடி? என்னப்பா
ஐயா அங்க பாருமா, ஐயா இந்த பாருப்பா, சித்தப்பா வந்துட்டாரு.
பால் கேக்குறாரு. என்ன பால் வேணுமா?
சித்தப்பா கொஞ்சோண்டு கேட்கிறாரு.
மண்டைய ஆளை போறா.
அம்மா அம்மா நல்லா தூக்குமா, கொட்டை நசுங்குது.
என்னப்பா
அம்மா இப்படி வாம்மா, இப்படி வாம்மா. அம்மா அம்மா பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குற முண்டை. அம்மா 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 பசிக்குது.
என்னப்பா என்னடா என்னடா குஞ்சு? இத கையெடுங்கிட்டு. ஆ?